வணக்கம், நான் உங்கள் பொறியாளர் குமரேசன். இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு ஆன்லைன் கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அந்த ஆன்லைன் கோர்ஸோட மேட்டர் என்னன்னு கேட்டால், குயிக் எஸ்டிமேஷனில் யூனிட் மெத்தடில் நம்ம எப்படி வந்து ஒரு பில்டிங்க்கு வந்து எஸ்டிமேட் போடுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளாஸ் எடுக்கிறோம் ஆன்லைனில். அதில் என்ன மெயின் கண்டென்ட் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிளான் இருக்குது. அந்த பிளான்லேருந்து எப்படி குவான்டிட்டி நம்ம வந்து எடுக்கிறோம், குவான்டிட்டி எப்படி எடுக்கிறது, ஷார்ட்கட்டில் எப்படி குவான்டிட்டி எடுக்கிறது, எடுத்த குவான்டிட்டிக்கு எப்படி வந்து ரேட் அனாலிசிஸ் பண்ணுறது. அதாவது இப்போ நம்ம வந்து சைட்லேருந்து டேட்டா ரெக்கார்டிங் எடுத்து அந்த டேட்டாஸை அடிப்படையாக வச்சு ரேட்டா ரேட்டை வந்து ஜென்ரேட் பண்ணணும். அப்படி ஜென்ரேட் பண்ணுற ரேட்டை நம்ம எடுத்த குவான்டிட்டியோட மெர்ஜ் பண்ணி டோட்டல் அமௌண்ட்டு என்ன வருது, ஒரு ப்ராஜெக்டோட காஸ்ட் என்ன வருது அப்படிங்கிறத நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கும், அதே போல் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் மெட்டீரியல், இப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, வால் வந்து பிரிக்கில் பண்ணுறதுக்கு பதிலாக ஏஏசி பிளாக்கில் பண்ணால் என்ன காஸ்ட் ஆகும், அதே வந்து மட் இன்டர்லாக்கில் பண்ணால் என்ன காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத ஈஸியாக எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எடுக்கலாம். நம்மளோட நேரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான நேரத்தில் அந்த பில்டிங்கான எஸ்டிமேட்டை எப்படி போடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லித்தர போகிறோம். இப்போ ஆல்ரெடி ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து அவைலபிள் நம்மளோட யூடியூப் சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து பெய்டு பண்ணுறவங்களுக்கு மட்டும் அவைலபிளாக கிடைக்கும். யார் வந்து இந்த ஆன்லைன் கோர்ஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக வந்து கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கான லிங்க் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். இந்த ப்ரீ ரெக்கார்டட் வீடியோஸ் வந்து நிறைய கண்டென்ட் வந்து நம்ம இதுவரை யாரும் வெளியில் சொல்லாத பல விஷயங்களை நம்ம அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இது ஏன் இந்த நெசசிட்டி ஆன்லைன் கோர்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நிறையா சிவில் இன்ஜினியர்ஸ் ஃப்ரெஷ்ஷாக படித்து முடிச்சுட்டு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வேலை பார்த்தவங்கெல்லாம் சொன்னாங்கன்னா, எனக்கு எஸ்டிமேட் போட தெரில சார், யாரும் சொல்லித்தர மாட்டேங்கிறாங்க, காஸ்ட் ஒர்க்கிங் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இதில் என்ன இன்னொரு பெரிய ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அங்கே ஜூனியராக இருக்கக்கூடிய நபருக்கு வந்து சொல்லித்தர்றதுக்கு நிறையா பேர் தயாராக இல்லை. ஒரு வேளை அப்படி சொல்லித்தந்தால் அவங்க ஆப்போசிட்டில் கடை போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னமோ தெரில, சொல்லித்தரதுக்கு விருப்பமும் இல்லை. அப்புறம் இன்னொன்று என்ன ஆயிருச்சுன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் வந்து இன்றைக்கி புட்ரீசல் மாதிரி நானும் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறேன்னு கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணுறாங்க. கொஞ்ச நாள் இந்த ஃபீல்டில் இருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து அந்த ஃபீல்டு அவுட் ஆகி போயிடறாங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய பேசிக்கான தவறுகள், அந்த எஸ்டிமேட்டு போட்டு வேலை எடுக்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வேலை செய்கிறாங்க, செஞ்சுட்டு கை நட்டப்படுறாங்க, அந்த வேலையை முடிக்க முடியல. ஆரம்ப காலகட்டத்தில் ஒன்றுக்கு நாலு வேலை தொடர்ச்சியாக வரும்பொழுது என்னென்னு கேட்டால், கேஷ் வந்து ஃபண்டு ஃப்ளோ நல்லாவே இருக்குது, ரொட்டேட் ஆகிட்டே இருக்குது. அப்போ அவங்களுக்கு லாஸ் ஆகிட்டு இருக்குங்கிறது தெரியறதில்ல. நிறைய அமௌண்ட்டு வந்து வெளியில் பே பண்ண வேண்டியது பாக்கி இருக்கும். ஆனால் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும், புது வேலை வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அப்போ அவங்கனால வந்து தாராளமாக அந்த ப்ராஜெக்டை வந்து கன்டினியூ பண்ணி போயிட்டுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அது வந்து ஸ்டாப் ஆச்சு அப்படின்னா இந்த ஃபீல்டை விட்டு இந்த ஃபீல்டை விட்டு வெளியில் போகக்கூடிய நிலமை வருது. இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பில்டிங்க்கு வந்து எவ்வளவு கட்டுமான செலவு ஆகுங்கிற அந்த எஸ்டிமேட்டை போட தெரியாததுனாலையும் போடாத காரணத்தினாலையும் நம்ம இந்த மாதிரியான ட்ரபிள் வருது. இந்த விட இன்னொன்று சொல்ல போனால், எஸ்டிமேட் போட தெரிஞ்சவங்களுக்கும் நேரம் இல்லை, அந்த டயத்தை ஸ்பெண்ட் பண்ண முடியல. இப்போ என்ன மாதிரி ஆட்கள் பலருக்கு வந்து எஸ்டிமேட் போட்டு கொடுப்போம். அது கொடுக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நம்மளுக்கு வேலை கொடுக்காம இருப்பாங்க. அந்த மாதிரியும் நம்மளுக்கு நேரங்கள் வீணடிச்சிருவோம். யார் நம்மளுக்கு வேலை கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம எஸ்டிமேட் கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன சட்ட சிக்கல்னால என்ன ஆகுது, நிறைய லாஸை நம்ம வந்து அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் நம்ம ஃபீல்டில் இருக்கோம். அதே போல் இந்த ஃபீல்டில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, படித்தவங்க, படிக்காதவங்க, வேலை தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாருமே இந்த ஃபீல்டில் கட்டுமான தொழிலை கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவர் பெயிண்டராக இருப்பார், ஒரு எலக்ட்ரீஷனாக இருப்பார், ஒரு சென்ட்ரிங்காரராக இருப்பார், ஒரு மேசனாக இருப்பார். அவர் திடீர்னு கான்ட்ராக்டர் அப்படின்னு போர்டை போட்டு பில்டிங் ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருப்பார். அப்போ அவருக்கு வந்து அனுபவம் இருக்கு, பட் வந்து அவருக்கு எஸ்டிமேட் போட்டு வேலை செய்யக்கூடிய அந்த டெக்னிக் அவருக்கு தெரியறதில்ல. ஆனால் அவரும் ரேட்டு கொடுப்பாரு, படித்த நீங்களும் ரேட்டு கொடுப்பீங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா படிக்காத அவரு வேலை எடுப்பார். அவர் வந்து நிறையா வகையில் பின்னால் வந்து ஹை ஹிட்டனில் வந்து நிறையா மெத்தடில் அவர் பணத்தை வாங்கிடுறாரு. ஆனால் படித்த இன்ஜினியர் ஆகிய நம்மளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, எஸ்டிமேட் போட்டுட்டேன் சார், அக்ரிமெண்ட் கொடுத்துட்டேன் சார், அக்ரிமெண்ட் பிரகாரம் தான் வேலை செய்யணும்னு நம்மளை நெருக்கடி பண்ணுறாங்க. ஆனால் அதே மற்றவங்க என்ன பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபீல்டில் அவங்க அந்த ப்ராஜெக்டை எப்படியோ ஒரு வகையில் க பணத்தை வாங்காமல் அவங்க கம்ப்ளீட் பண்ணுறதில்ல. ஆனால் நம்மளுக்கு அதில் ஒரு இடர்பாடு எங்கே இருக்குன்னா, இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு ஐக்கானில் வந்து நிற்கிது. ஸோ இன்ஜினியர் இன்ஜினியராக வேலை பார்த்தோம்னா நம்மளுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளால் தப்பிக்க முடியும். ஸோ இந்த ஆன்லைன் கோர்ஸு உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இது என்னுடைய பதினெட்டு வருட அனுபவம், என்னுடைய பத்து வருஷ ஆராய்ச்சி. இந்த பத்து வருஷமாக நான் இதுக்காக வந்து நிறையா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன். நான் இந்த மெத்தடை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்காக நான் நிறையா லாஸை அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால் இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ வந்து என்னென்னு கேட்டால், ஒரு ஒரு பில்டிங்கோட டிராயிங்கை கொடுத்தாங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் என்னால் அவங்களுக்கு எஸ்டிமேட் போட்டு இந்த பில்டிங்க்கு இவ்வளோ தான் ஆகும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். இந்த டெக்னிக்கை நான் என்னோடு வைத்து கொள்ளாமல் இன்னும் இருக்கக்கூடிய வருங்கால பொறியாளர்கள் அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஆன்லைன் கோர்ஸை நான் கண்டக்ட் பண்ணுறேன். இது பே பண்ணி தான் நீங்கள் இந்த இதை கற்றுக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மீதியான பேமெண்ட் டீட்டெயிலோ மற்ற இது எப்படி நீங்கள் அந்த வீடியோவை நீங்கள் ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான வழிமுறைகளை உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.